Welcome to Today World. Thalapathy வந்து நேற்று அரசியல் கட்சியிலே எதிர்த்து பேசியிருந்தாரு. மத்தவங்க எல்லாம் ட்விட்டர் அரசியல் தான் பண்றாரு, இவர் வாழ்த்து கட்சி தமிழக வெற்றி கழகம்ல தமிழக வாழ்த்து கழகம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சீன் போட்டு சுத்திட்டு இருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் மூஞ்சால அடிச்ச மாதிரி ஒரு ஸ்பீச்சை தான் தளபதி கொடுத்திருக்காரு. தமிழக அரசெல்லாம் எதிர்த்து பேசியிருக்காரு. கள்ளக்குறிச்சியில கள்ளசாராயம் குடிச்சு இறந்தாங்கல்ல, அரசின் அலட்சியமே அதுக்கு காரணம்னு சொல்லிட்டு ட்வீட் போட்டிருந்தாரு. எஸ்டர்டே ஸ்பீச்ல ஆளுங்கட்சியை பத்தி விமர்சனம் பண்ணிட்டு நான் அதை பத்தி சொல்ல வரல, அதுக்கான மேடையும் இது இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. தளபதி வந்து டிஎம்கே பயங்கரமா எதிர்க்கிறான்னு இதுல இருந்தே தெரியுது. நாடாளுமன்ற எலெக்ஷன்ல எல்லாருக்குமே விஷ் பண்ணாருங்க. பவன் கல்யாணுக்கு விஷ் பண்ணாரு, அதர் ஸ்டேட்ல சந்திரபாபு நாயுடுக்கு விஷ் பண்ணாரு, மோடிக்கு விஷ் பண்ணாரு, சீமானுக்கு அங்கீகாரம் பெற்றது விஷ் பண்ணாரு, தொல் திருமாவளவனுக்கு விஷ் பண்ணாரு. டிஎம்கேக்கு மட்டும் விஷ் பண்ணலங்க. அவங்க 40 40 எடுத்தாங்க, அவங்களுக்கு விஷ் பண்ணல. டிஎம்கேவும் போன பர்த்டே வரைக்கும் தளபதிக்கு விஷ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸ்டாலின் ஆகட்டும், உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஆகட்டும், எல்லாருமே விஷ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த வாட்டி அவங்க யாருமே விஷ் பண்ணல. டிஎம்கே சார்பாக யாருமே விஷ் பண்ணல, அவங்க கட்சியிலேயே யாரும் விஷ் பண்ணலங்க. ஆட்டம் இனிதான் சூடு பிடிக்க போது. இன்னைக்கு டிஎம்கே சைட்ல இருந்து யாருமே ஓப்பனா பேசல. அவங்க இனியும் ஓப்பனா பேசினாதான் தெரியும் அவங்க என்ன நினைக்கிறாங்க டிவிகே பத்தி அப்படின்ட்டு. ஸ்டூடெண்ட்ஸ்னால அவர் இன்னும் ரொம்ப டீப்பா பேசலங்க கட்சி பத்தி. இதுல இருந்தே தெரியுது மாநாடுல தளபதி எப்படி தெறிக்க விட போறாருன்ட்டு. கிளி கிளின்னு கிழிக்க போறாரு எல்லாரையும், அது மட்டும் தெரியுது. ஆனா மாநாடு பத்தி அப்டேட் தான் இவங்க இன்னும் விட மாட்டாங்க. ட்ரக்ஸை பத்தி தீவிரமா எதிர்க்கிறாருங்க. No temporary pressure, no drugs. அது பசங்களை 3 வாட்டி சொல்ல வச்சாரு. அவர் ட்ரக்ஸை ஒழிக்கணும் அப்படின்ற ஒரு முடிவுல இருக்காரு. அவரால் ட்ரக்ஸ் ஒழிஞ்சா ஹிஸ்டரி ஆஃப் the ரெக்கார்டா இருக்கும் கண்டிப்பா. தளபதி பேசுறதுனால சோசியல் மீடியால ஃபேன்ஸுக்கும் டிஎம்கேக்கும் ரொம்பவே பிரச்சனை போயிட்டு இருக்கு. அதெல்லாம் நம்ம பசங்க பூந்து விளையாடுறாங்க, அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. நெக்ஸ்ட் பேட்ச் வந்து ஜூலை 3 நடக்குது, அதெல்லாம் ரொம்பவே பேச மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டாரு அவரே. அதுக்கு வந்து ஸ்ட்ரெயிட்டா விருது கொடுக்க போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. இதுல இருந்தே நிறைய ஃபேன்ஸ் எல்லாம் வந்து அப்படி இப்படின்னு சோசியல் மீடியால ரொம்பவே பேசிட்டு இருக்காங்க. 2026 நம்ம காலம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ முடிச்சுக்கிறேன். நோ ட்ரக்ஸ்ன்னு கமெண்ட் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு போங்க. பாய்.